அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் இளமொழி, தமிழ்துறை ஆசிரியர், புனித ஜேம்ஸ் கல்விக்கூடம். இன்றைய தலைப்பு தன்னம்பிக்கை வளர்க்க வேண்டும். தாய் அருகில் இருக்கும் வரை குழந்தைக்கு அன்பு தூரம் இல்லை. ஆசிரியர் அருகில் இருக்கும் வரை மாணவனுக்கு அறிவு தூரம் இல்லை. தன்னம்பிக்கை மனதில் இருக்கும் வரை மனிதனுக்கு வெற்றி வெகு தூரம் இல்லை. தன்னம்பிக்கை என்பது நம்மை நாமளே நம்புவதுதான் தன்னம்பிக்கை. யாரோ ஒருவன் நம் நோக்கத்தையோ வெற்றி பாதையோ திசை திருப்புவதாக இருக்கக்கூடாது. தன்னம்பிக்கை, தெளிவு, துணிச்சல் இவை மூன்றும் தான் ஒருவனை எப்போதும் காப்பாற்றி உயர்த்தும் ஆயுதங்கள். உன்னால் முடியும், நீ எதையும் செய்வாய் என்று சொன்னால் ஒருவருக்கு தன்னம்பிக்கை பிறக்கும். தன்னம்பிக்கையை வளர்க்க பலவீனங்களை அடையாளம் காணுங்கள். உழைப்பின் வேர்கள் கசப்பானவை, ஆனால் அதன் கனிகள் மிகவும் சுவையானவை. உழைக்க தொடங்குங்கள். வியர்வை துளிகளில் இருந்து வெற்றி தேனெடுக்க முயலுங்கள். அறிவு வளர வளர உங்களுடைய ஆற்றலும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்க தொடங்கிவிடும். முயற்சி சிறகுகளை தினந்தோறும் அசையுங்கள். வெற்றி உங்கள் வசமாகும். தன்னம்பிக்கை ஊட்டும் கதை ஒன்றினை பார்ப்போம். கமலா எதற்கெடுத்தாலும் நினைத்தது நடக்கவில்லை என்று தன் அப்பாவிடம் புலம்பிக் கொண்டு இருப்பாள். நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கின்றது? ஒரு அடி எடுத்து வைத்தால் மூன்றடி சறுக்கின்றது. எனக்கு ராசியே இல்லை என்று ஏதாவது சொல்லிக்கொண்டே இருப்பாள். அவளுக்கு தன்னம்பிக்கை வேண்டும் என்று நினைத்த அவளது அப்பா அவளை அழைத்து சமையலறைக்கு சென்றார். 3 பாத்திரங்களில் நீரை நிரப்பி கொதிக்க வைத்தார். முதல் பாத்திரத்தில் உருளைக்கிழங்கு நறுக்கி போட்டார். இரண்டாவது பாத்திரத்தில் முட்டை ஒன்றினை போட்டு வேக வைத்தார். மூன்றாவது பாத்திரத்தில் சிறிதளவு காப்பித்தூளை போட்டார். சிறிது நேரத்திற்கு பின் 3 பாத்திரங்களையும் கீழே இறக்கி வைத்து விட்டு கமலாவை அழைத்து, இந்த 3 பாத்திரங்களிலும் இருப்பதை பார்க்கும்போது உனக்கு ஏதாவது புரிகின்றதா என்று கேட்டார். ஒன்றும் புரியாமல் நின்று கொண்டிருந்தாள் கமலா சிரித்தபடியே. கமலாவின் அப்பா அவளிடம் முதல் பாத்திரத்தை காட்டி, இதில் உள்ள உருளைக்கிழங்கு திண்மமானது, ஆனால் கொதிக்க வைத்ததும் மென்மையாகி விட்டது. அடுத்து இரண்டாவது பாத்திரத்தை காட்டி, இதில் திரவத்தன்மை உடைய முட்டையானது தற்போது கொதிக்க வைத்ததும் திண்மமாகி இருக்கின்றது. மூன்றாவது பாத்திரத்தை காட்டி, இதிலிருந்து காப்பித்தூள் தற்போது நீருடன் கலந்து விட்டது.
மூன்று பாத்திரங்களிலும் சம அளவு வெப்பம் அளிக்கப்பட்டது. ஆனால் ஒவ்வொன்றும் தன் இயல்புக்கு ஏற்றவாறு மாறிக்கொண்டது. நாம் அனைவரும் ஏதோ ஒரு வகையில் ஒரே விதமான சவால்களையும் பிரச்சனைகளையும் எதிர்கொண்டு வருகின்றோம். அதை நாம் உருளைக்கிழங்கு போல் மென்மையாக்கி துவண்டு போகின்றோமா, இல்லை முட்டை போல் வன்மையாக இருந்து நாம் வலுப்பெறுகின்றோமா, இல்லை காப்பி தூளை போல பிரச்சனைகளோடு கலந்து மடிய போகின்றோமா என்பதை நாம் தான் நிர்ணயிக்க வேண்டும் என்கின்றார். இதை கேட்டதும் கமலா இனிமேல் புலம்பாமல் தன்னம்பிக்கையோடு பிரச்சனைகளை எதிர்கொண்டு வாழ்வில் வெற்றி பெறுவேன் என்று கூறி தன் தாயை அணைத்து கொண்டாள். முடியாது என்பது மூட நம்பிக்கை, முடியுமா என்பது அவநம்பிக்கை, முடியும் என்பதே தன்னம்பிக்கை. எனவே வாழ்வில் தன்னம்பிக்கையை மாணவர்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.